குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல். மெத்தேனிய துப்பாக்கிச்சூடு, மேலும் ஒருவர் கைது. சற்றுமுன் சிஐடியில் முன்னிலையான நாமல் ராஜபக்ஷ. யாழில் நேர்ந்த துயரம், திடீரென மயங்கி விழுந்த நபர் உயிரிழப்பு. வரவு செலவு திட்டத்திற்கு எதிராகவே தொடர்ந்தும் வாக்களிப்போம், கஜேந்திரகுமார் பகிரங்கம். தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தலாக கருதப்படும் உடைகள் குறித்து அரசாங்கத்தின் முடிவு. நாட்டின் பல பகுதிகளில் மழைக்கான சாத்தியம். வறுமையை ஒழிப்பதற்காக ஒருங்கிணைந்த வேலை திட்டமாக பிரஜா சக்தி வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலின் ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். தற்போது இலங்கையின் ஒட்டுமொத்த சனத்தொகையில் ஆறு பேரில் ஒருவர் பல்பரிமாண வறுமைக்குட்பட்டு இருப்பதுடன் குறித்த சனத்தொகையில் தொன்னூற்றி ஐந்து தசம் மூன்று வீதமானவர்கள் கிராமிய மற்றும் பெருந்தோட்டங்களில் வாழ்கின்றனர். இலங்கையில் இதுவரை நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்துள்ள வறுமை ஒழிப்பு வேலைத்திட்டங்களின் இறுதி பெறுபேறுகள் பற்றி எந்தவொரு தரப்பினரும் திருப்தி அடையவில்லை என்பதை கருத்துக்கள் மூலம் காணக்கூடியதாக உள்ளது. கடந்த பல தசாப்தங்களாக வறுமை ஒழிப்பு வேலை திட்டங்கள் மூலம் நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ள பயனாளிகளின் எண்ணிக்கையும் அதற்காக செலவிடப்பட்டுள்ள நிதியும் படிப்படியாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரம் ஆண்டில் ஒன்று தசம் ஒன்று பூஜ்ஜியம் மில்லியன் பயனாளிகளுக்கும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஒன்று தசம் ஐந்து ஏழு மில்லியன் பயனாளிகளாக அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்று தசம் ஏழு ஒன்பது மில்லியன் பயனாளிகள் வரை அதிகரித்துள்ளது. இந்நிலைமையை தொடர்ச்சியாக பேணி செல்வது நாட்டின் பொருளாதாரம் மற்றும் உற்பத்தி செயல்முறைக்கு பாதகமான விளைவை ஏற்படுத்தும். இதனால் இடர்களுக்கு உள்ளாகக்கூடிய குழுவினரை மாத்திரம் முறைசார் சமூக பாதுகாப்பு வேலை திட்டத்தில் உள்வாங்குவதற்கும் ஏனையவர்களை பொருளாதார செயல்முறையின் முனைப்பான பங்காளர்களாக மாற்றுவதற்கும் படிப்படியாக முறையாக திட்டமிட்ட வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த வேண்டியுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். மித்தெனிய முத்தரப்பு கொலையுடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வீரகட்டிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வாகமுல்ல பகுதியில் தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரி குழுவினால் நேற்றைய தினம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் கொலை சம்பவம் தொடர்பில் உதவிய சந்தேக நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் ஹகுருவெல பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு புதிய விமானங்களை மாற்றும் போது நடாத்தப்பட்டதாக கூறப்படும் நிதி பரிவர்த்தனை தொடர்பாக வாக்குமூல பதிவு வழங்குவதற்காகவே அவர் திணைக்களத்தில் முன்னிலையாக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. பொது நிறுவன மேம்பாட்டு அமைச்சகத்தின் முன்னாள் செயலாளர் அளித்த முறைப்பாட்டைத் தொடர்ந்து குற்றப்புலனாய்வுத்துறையின் நிதி மற்றும் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த விடயத்தை விசாரித்து வருகின்றது. இதற்கிடையில் ஜேவிபி உறுப்பினர்களின் சில அறிக்கைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக வெளிப்படுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருந்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணத்தில் குளித்துக் கொண்டிருந்த நபரொருவர் திடீரென மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த வடிவேலு சட்கனுராசா என்பவரை உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரும் அவரது மனைவியும் நேற்றைய தினம் மரண சடங்கு ஒன்றில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணம் ஆறுகால் மட பகுதிக்கு சென்றிருந்தார். பின்னர் அங்கிருந்து வீட்டிற்கு சென்று குளித்துக் கொண்டிருந்த வேளை அவர் மயங்கி விழுந்துள்ளார். அதன் பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தில் வடக்கு மற்றும் கிழக்குக்கு தீர்வுகள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எனவே அதற்கு எதிராக வாக்களிப்பதை தவிர எங்களுக்கு வேறு தெரிவுகள் கிடையாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஏழாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தாம் ஆட்சிக்கு வந்தால் இனவாதத்தை முற்றாக இல்லாமல் செய்வதாக கூறினர். இன பிரச்சினைகளுக்கான அடிப்படை காரணம் இனவாதமாகும். இதனை அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என்றே நாங்கள் எதிர்பார்த்தோம். இந்த மாகாணங்களுக்கான விசேடமான நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. வடக்கில் வீதி அபிவிருத்திக்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்குவதாக கூறப்பட்டுள்ளது. இது போதுமானதல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மக்கள் பல அடிப்படை பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். இருப்பினும் வரவு செலவு திட்டத்தில் அதற்கான தீர்வு எதுவும் முன்வைக்கப்படவில்லை. எம்மக்களுக்கு முரண்பாடற்ற தீர்வு கிடைக்கும் வரையில் அரசின் வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிப்பதை தவிர வேறு எந்த தெரிவுகளும் எமக்கு கிடையாது. போர் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் தமிழர் பிரதேசங்கள் ஆக்கிரமிப்பு இன்றும் தொடர்கின்றன.
சுதந்திரத்தின் பின்னரான எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை இரண்டு பிரதான அரசியல் கட்சிகள் மாத்திரமே ஆட்சி செய்தன. பேர்கள் மாறுபட்டாலும் அந்த இரண்டு கட்சிகளே ஆட்சி செய்து வந்துள்ளன. இந்நிலையில் தற்போதைய அரசு பதவியேற்ற பின்னர் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களை காட்டிலும் மாறுபட்ட காலகட்டமாக தற்போதைய நிலை இருக்கின்றது. இன பிரச்சினைகள் மற்றும் தமிழ் தேசியவாதம் தொடர்பில் அவர்களின் கருத்துக்களை கேட்காவிட்டாலும் அவர்களின் கொள்கையை முன்னெடுப்பவர்களாக இருக்கின்றனர் என்றும் அவர் கூறியுள்ளார். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் உடைகள் குறித்து அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், ஒரு நபரின் கலாச்சார அடையாளத்தை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் விதிமுறைகளை நாங்கள் விதிக்க தயாரில்லை. தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு குறிப்பிட்ட உடைகள் பயன்படுத்துவதாக பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்தால் மட்டுமே அத்தகைய முடிவுகளை பரிசீலிக்கப்படும் அத்தகைய முடிவுகள் பரிசீலிக்கப்படும். இதுவரை போலீஸ் உட்பட பாதுகாப்பு நிறுவனங்கள் எந்தவொரு உடையும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக எந்த முறைப்பாடுகளும் அளிக்கவில்லை. மேலும் அத்தகைய அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. எனவே இந்த விடயம் பரிசீலனையில் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் ஏனைய இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா, பொலனறுவை, காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.